அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட நபரை உங்கள் இஷ்டப்படிக்கு ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான தாந்திரிக முறையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய காதல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எனக்கு அந்த பர்சன் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா இதை நீங்கள் செய்யுங்க. இது 100% உங்களுக்கு வேலை செய்யும். ஒரு வசியம் சார்ந்த முறையில் தான் சிவப்பு கருப்பு கலந்த குன்றிமணி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம், அல்லது தனி ரூமில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். விரும்பக்கூடிய அந்த குறிப்பிட்ட பர்சனுடைய பேரை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் எழுதிக்கோங்க. சிவப்பு நிற பேனாவினால நீங்கள் எழுதிக்கோங்க. 5 குன்றிமணிகளையும் நீங்கள் இடது கையில் நேம் எழுதி வச்சிருப்பீங்க. அந்த கையில் வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. உங்கள் கையில் இருக்கக்கூடிய குன்றிமணி கிட்ட பேசணும். குன்றிமணி கிட்ட நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்கள் கேட்டதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். நீங்கள் அந்த நபருடைய ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு, இந்த நபர் எனக்கு வசியமாகணும், இந்த நபர் என்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கு மட்டும் இவங்க வந்து தலையாட்டணும், எப்போதுமே என்கிட்ட அன்பாக இருக்கணும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா கையில் இருக்கக்கூடிய குன்றிமணியை பார்த்து நீங்கள் 5 வாட்டி ஊதணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபர் பயன்படுத்தின பொருள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய கர்ச்சிஃபாக இருக்கட்டும், அவங்களுடைய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் இந்த குன்றிமணியை நீங்கள் வச்சிருங்க. வச்சு மடிச்சு கட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க கர்ச்சிப் சைஸில், அதில் இந்த குன்றிமணியை வச்சுட்டு அதை மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறப்ப உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தான் நீங்கள் தூங்கணும்.